பிரபல மலையாள ராப் பாடகர் வேடன் சமீபத்தில் ஆறு கிராம் கஞ்சா வச்சிருந்ததா கேரள போலீஸால கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த நிகழ்விற்கு பிறகு சமூக வலைத்தளத்தில் மலையாளம் மற்றும் தமிழ் ரசிகர்கள் வேடனுக்கு ஆதரவு தெரிவித்து வராங்க. சமீபத்தில் இந்த பெயர் கேரளம், ஈழ மக்கள், தமிழ்நாடு அப்படின்னு தாக்கத்தை ஏற்படுத்தி வருது. வேடன் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர். வேடனுடைய அம்மா ஈழத்தமிழர். ஈழத்திலிருந்து ஊட்டிக்கு சென்று பின் கேரளாவில் குடிபெயர்ந்து ஒரு மலையாளியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவருடைய மகன் தான் வேடன் அப்படிங்கிற ஹிரன்தாஸ் முரளி. இனத்தால், நிறத்தால், சாதியால் பல ஒடுக்குமுறைகளை சந்திச்சு வளரும் ஹிரன்தாஸ் ரேப் பாடல்கள் மீது ஆர்வம் கொண்டவராக இருக்காரு. ரேப் பாடல்களை எழுதி அதை பாடி தானே பயிற்சி எடுத்துக்கொள்கிறார். சாதி, மதம், இடதுசாரி, வலதுசாரி, அரசியல் அப்படின்னு எல்லாவற்றையும் உள்வாங்கி வேடனாக தனக்கு தானே பெயர் சூட்டிக்கொண்டு ரேப்பராக உருவெடுத்திருக்கிறார். வேடனுடைய பாடல்கள் சாதி, மதம், பிரிவினைக்கு எதிரான வரிகளை மையமாக கொண்டவையா இருந்ததால சமூக வலைத்தளங்களில் அவருக்கு இளம் தலைமுறையினரிடம் பரவலான வரவேற்பு கிடைச்சது. குரலற்றவர்களுடைய குரல் அப்படின்னு ஒரு இசைக்குழுவை உருவாக்கி அதன் மூலம் பல பாடல்களை தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்தார். கேரளாவில் மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் அவருக்கு பரவலாக ரசிகர்கள் அதிகரித்து வராங்க. ஈழ போராட்டத்தை, பாலஸ்தீனத்தை ஆதரித்து பாடுறாரு. எங்கெங்கு யார் யார் ஒடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்காக பாடுறாரு. இவருடைய பாடல்கள் பெரும்பாலும் வலதுசாரிகளை கேள்வி கேட்கும் விதமாக அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கும்போது கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி கொச்சியில வேடன் கைது செய்யப்பட்டார். ஆறு கிராம் கஞ்சா வச்சிருந்ததற்காக வேடன் உட்பட அவரோட ஆறு நண்பர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. வேடனுக்கு ஆதரவாக கேரள இளைஞர்களும் கேரளத்தை ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் நிற்க மேலும் பரவலான மக்களுடைய கவனத்தை ஈர்த்தாரு. அதோட வேடன் கழுத்துல புலி நகத்தை அணிஞ்சிருந்ததால புலியை வேட்டையாடினாரா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை தொடங்குச்சு. தான் அணிஞ்சிருந்த புலி நகம் தன்னுடைய நண்பரால் தனக்கு பரிசளிக்கப்பட்டதா வேடன் தரப்புல தெரிவிக்கப்பட்டுச்சு. சாதி மதத்தை வச்சு பிரிவினைவாத அரசியல் செய்யறவங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக தன்னோட பாடல்கள் வழியாக குரல் கொடுத்து வராரு இந்த வேடன். அவர் கூட இப்போ ஒட்டுமொத்த கேரள இளைஞர்களும் இணைஞ்சு நிற்கிறாங்க. இவர் கேரளாக்குள்ள மட்டும் இல்லாம தமிழ் மக்கள் மனசுலையும் ஈழத்தமிழ் மக்களுடைய மனசுலையும் ரொம்ப ஆழமாவே இடம் பிடிச்சிருக்காரு. இந்த வேடனை உங்களுக்கு பிடிக்குமா? அவருடைய எந்த மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு ரொம்பவே ஈர்க்கப்பட்டுச்சு அப்படிங்கிற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.